Welcome to Namma e Sevai channel. Namma e Sevai channel இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, Jio சிம்மு, Airtel, vodafone இந்த மாதிரி BSNL sim இருக்கு இல்லையா? அவங்க நெட்வொர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து TRAI வந்து ஒரு ரூல்ஸ் ஒன்று கொண்டு வந்துருச்சு. எஸ்எம்எஸ் தனியாக, இன்டர்நெட் தனியாக, வாய்ஸ் கால் தனித்தனியாக வந்து பார்த்தோன்னா பேக் வந்து அறிமுகப்படுத்தணும். ஏன்னா வயசான முதியோர்கள் வந்து இதில் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிடுச்சு இல்லையா? அதுக்கான அறிவிப்பு வந்து ஆல்ரெடி வெளியிட்டிருந்தாங்க. இப்போ வந்து Jioவும் Airtelலும் வந்து வெளியிட்டிருக்காங்க புதிய பிளானு. அந்த புதிய பிளானில் வந்து நம்மளுக்கு சுவாரஸ்யமாக இருக்கா, இல்லை வந்து ரொம்ப சிரமமாக இருக்கா அப்படின்றத பற்றி பேச போகலாம். Namma e Sevai சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பற்றி சொல்லக்கூடிய தகவல் மூலியமாக வந்து சார் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அறிமுகப்படுத்த பிளான் வந்து இந்த பிளான் தாங்க. ரிலையன்ஸ் Jioலையும் பாரத் Airtelலையும் vodafone ஐடியாலையும் பிளான் வந்து இப்போ வந்து இது பண்ணி, ரிலையன்ஸ் Jioல வந்து புதிய பிளான் என்னென்னா 1958 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணால் 365 நாளைக்கும் அன்லிமிட்டெட் கால்ஸு, 3600 SMS இதோட சேர்த்து இந்த பிளான் கொடுத்துருக்காங்க. பாரத் Airtelல வந்து 2000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா 50 ரூபா டிஃப்ரெண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. சேம் பிளான் தான். அதே போல் vodafone வந்து 270 நாளைக்கு வந்து 1460 ரூபா 60 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எது நான் ஈஸியாக இருக்காங்கன்னா vodafone வந்து கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்ல வரணும். எஸ்எம்எஸ் அமௌண்ட் கம்மி. ஏன்னா நம்ம எஸ்எம்எஸ் வந்து 3500 யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ண மாட்டோங்க. அதேமாதிரி கம்மி பிளான் வந்து 84 நாளைக்கு வந்து 458 509 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ Airtel வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது, Jio வந்து கம்மியாக இருக்குது. எஸ்எம்எஸ் வந்து 1000 எஸ்எம்எஸ் கொடுக்குறாங்க. ஆனால் பட் வந்து இவங்க 900 எஸ்எம்எஸ் கொடுக்குறாங்க. நம்ம வந்து அவ்வளோ எஸ்எம்எஸ் யூஸ் பண்ண வேணாம்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா வந்து எஸ்எம்எஸ்ன்றது இப்போ வந்து இப்போ இருக்க டெக்னாலஜியில் வந்து வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, டெலகிராமு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி இடத்துல அப்கிரேட் போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து நார்மல் மெசேஜ் எல்லாம் யாருமே பண்ணுறதில்ல. ஏதாச்சும் எஸ்எம்எஸ் பண்ணணும்னா அந்த பேங்க் ஓடிபிக்கு ஏதாவது ரிக்வஸ்ட் கொடுக்குறது அந்த மாதிரி மட்டும்தான் எஸ்எம்எஸ் யூஸ் பண்ணுறோமே தவிர, நீங்கள் யாராச்சும் நீங்கள் வந்து வேறு எதுக்கு எஸ்எம்எஸ் யூஸ் பண்ணுறீங்க, யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். நிறைய இப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்போ வந்து என்ன ஏதாச்சும் கஸ்டமர் கேருக்கு வந்து ரிக்வஸ்ட் கொடுக்குறது, ஓடிபி வந்து ஸ்டாப் பண்ண சொல்கிறது, ஏதாச்சும் இதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். மற்றபடி யாராச்சும் யூஸ் பண்ணீங்களான்னு சொல்லுங்கள். இப்போ வந்து மறுபடியும் அதிலே அரைச்சமாவே அரைக்கிறாங்க மாதிரி எதுவும் விஷயம் தான் சொல்ல வராங்கன்னு தோணுது. இப்போ Jio வந்து பார்த்தீங்கன்னா 458 பிளான் ஒன்று சொல்லியிருக்காங்க இல்லையா? 458 பிளானுக்கும் ஆல்ரெடி இந்த 479 பிளானுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருதுங்க? கிட்டத்தட்ட வந்து ஒரு 21 ரூபாய் டிஃப்ரென்ஸ் வருங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 479 ரூபாய்க்கு 6 GB data, unlimited voice calls, SMS 1000 SMS plus வந்து 84 நாளுக்கு இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்ன போட்டிருக்காங்க, அதே 458க்கு என்ன சொல்ல வராங்கன்னா அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்ஸு எஸ்எம்எஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, 1000 எஸ்எம்எஸ். இதில் வந்து எந்த டிஃப்ரெண்ட்டு கிடையாது. 6 ஜிபிக்கு வந்து 21 ரூபாய் அதை மட்டும் தான் பிளான் போட்டிருக்காங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவங்க வந்து நம்மளை வந்து எப்படியாச்சும் வந்து கன்வர்ஷன் பண்ணி அவங்க வந்து நம்ம அவங்களோட டேரிஃப் வந்து உயர்த்தி அவங்க வந்து சம்பாதிக்கிறது தான் பார்க்குறாங்களே தவிர, அதேமாதிரி 6 ஜிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 69 ரூபா நம்ம இருக்கிற பிளான்லேருந்து இன்க்ரீஸ் பண்ண தான் போகிறாங்களே தவிர கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவங்க ஏதோ ஒரு இதில் ரூபத்தில் நம்ம சம்பள நம்மளோட பணத்தை வந்து சம்பாதிக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க Jioவாகட்டும், Airtel ஆகட்டும், vodafone ஆகட்டும் எல்லா நெட்வொர்க் கம்பெனியும் தான் சொல்ல வரேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் இப்போ வந்து என்னென்னா, இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, கம்பல்சரி வந்து ரூ. 239 ரீசார்ஜ் பண்ணியே ஆகணும். Airtel ஆகட்டும், இது அந்த மினிமம் காலுக்கு வந்து நெட்டு 1 ஜிபி வேணும்னாவே, அவங்க வந்து 1 ஜிபி 1.5 ஜிபி வேணும்னாவே. இப்போ வந்து அதில் வந்து கம்மி பண்ணிக்கிறது நல்ல விஷயம் தான். ஏன்னா வந்து 458ன்றது வந்து கம்பல்சரி தேவை. ஆனால் பட் வந்து இவ்வளோ காசு கொடுத்து மறுபடியும் வந்து 3 மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணுவாங்கன்னு கேட்டால் கேள்விக்குறி தான். இப்போ சமீபத்தில் இந்த லாஸ்ட் 3 மந்தோட சர்வே படி பார்த்தீங்கன்னா, Jio தான் டாப்பில் இருக்குது. ரிலையன்ஸ் Jio வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைபர் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா, 461.23 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Jio வச்சு டாப் இடத்துல இருக்கிறாங்க. Airtel வந்து பார்த்தீங்கன்னா 384.27 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. vodafone ஐடியா வந்து 208.95 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா 92.26 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறாங்க. என்டிஎல் வந்து 1.90 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, பாரத் Airtel தான் இதுக்கு முன்னாடி வந்து டாப் 1 நம்பர் 1 இடத்துல இருந்தது. இப்போ வந்து ரிலையன்ஸ் Jio வந்து அடிச்சு தூக்கிட்டு நம்பர் 1 இடத்துலயே இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய வந்து 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸில் இருக்காங்க. ஆனால் பட் வந்து டேரிஃப் ஏற்றுறவங்களும் அவங்களே, குறைக்கிறவங்களும் அவங்களே. அவங்க கையில் வந்து பார்த்தோன்னா, இப்போ எல்லா நெட்வொர்க் கையில் போக போகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு டாப்பில் வளர்ந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் சமீபத்தில் வந்து BSNL வந்து ஓரளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு வந்திருக்கு. எல்லாத்துக்கும் வந்து டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100 100 100 தான் டிஃப்ரெண்ட் வருது. இப்போ பாருங்க, இதுக்கும் எம்டிஎல்லுக்கும் BSNLக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு 100 டிஃப்ரெண்ட், இதுக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100, இதுக்கு இதுக்கு 100, இதுக்கு இதுக்கு 100, இப்படி இது வந்து டிஃப்ரெண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்குதுன்னு தான் சொல்ல வரணும். கண்டிப்பாக வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, பணத்தை வந்து மொபைல் நெட்வொர்க் கம்பெனிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறான். இந்த ரூபத்தில் டேட்டா மூலியமாக வந்து சம்பாதிக்கிறான். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்லணும். 6 ஜிபி ரூ. 69 கொடுத்து அந்த பிளான் வந்து பிளான் வந்து ரீசார்ஜ் பண்ணால் அவன் வந்து பணத்தை வந்து சம்பாரிச்சிட்டு போகிறத முழுக்க பார்க்குறாங்கன்னு சொல்ல வரணும். கண்டிப்பாக இந்த பிளானை பற்றி புதுசாக அப்டேட் பண்ணுறதை பற்றி நன்மையாக தீமைன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நன்மையாக இருந்தாலும் உங்களுக்கு கருத்தில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்ன தீமைன்றதும் கருத்தில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.